ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முக்தி நல்கிட வேண்டுகிறேன். அஜ்ஞானினா மயா தோஷான சேஷான் விஹிதான் ஹரே க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமனே. அறியாது நான் செய்த குற்றங்களை பொறுத்தருள வேண்டும். இன்றேல் ஹரி என்ற உன் பெயரும் அர்த்தமில்லாதது போம். பரமபதத்தை விட்டு நீ திருமலைக்கு எழுந்தருளியதும் வீணாம். ஆதலின் பொறுத்தருள வேண்டும். ஸ்ரீ யதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ஸ்ரீசைல பூர்ணோப்யத பூத புர்யாமாகம்ய வீக்ஷ்யாத்புத பாகினேயம் சகார ரக்ஷார்த்தரதாங்கசங்கசிஹ்னம் ச ராமானுஜநாமகஞ்ச. திருமலை நம்பியும் ஸ்ரீபெரும்பூதூருக்கு எழுந்தருளி மருமகனை கடாட்சித்து அவரது ரக்ஷையின் பொருட்டு புஷ்பத்தால் திருவிலச்சினை சாதித்து ராமானுஜன் என்னும் திருநாமத்தையும் இட்டருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ मेषमासे एकादश्याम् अस्यां सुबदितौ भृगुवासर युक्तायां पूर्वफल्गुनी नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேண விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத் கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் சித்திரை மாதம் பூர நட்சத்திரம். யதுகிரி நாச்சியார், ஆண்டாள், கந்தாடை தோழப்பர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். இன்றைய வெள்ளிக்கிழமை நன்னாளில் ஆண்டாள் அவதரித்த ஆடிப்பூர நன்னாளை உணர்ந்து பார்ப்போம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆடிப்பூர நன்னாளில் தோன்றியவள். கர்க்கடே பூர்வ பல்குன்யாம் துளசி கானனோத்பவாம் பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ஆழ்வார்களுள் ஒருவரான பெரியாழ்வாருடைய நந்தவனத்தில் திருத்துழாய் செடியின் கீழ் கண்டெடுக்கப்பட்டவள். கோதை என்னும் அழகிய பெயரை இவளுக்கு வளர்ப்பு தந்தையான பெரியாழ்வார் சூட்டினார். கூந்தலழகால் சிறப்புற்று விளங்கியமை பற்றி சுரும்பார் குழல் கோதை நாச்சியார் திருமொழி 9:10 என்றும் அழைக்கப்பட்டாள். பிற்காலத்தில் ஆண்டாள் என்றே உலகத்தாரால் போற்றி புகழப்பட்டாள். இறைவனுக்கு மலர் மாலை கட்டி தொண்டாற்றும் தன் வளர்ப்பு தந்தையாகிய பெரியாழ்வாரிடம் இளமையிலேயே கண்ணன் கதைகளை கேட்டு அக்கண்ணனிடம் மையல் கொண்டாள். அவனையே கணவனாக பெற வேண்டும் என்றும் ஆசைப்பட்டாள். இவள் ஞானத்திலும் பக்தியிலும் உயர்ந்தாள். இறைவனை நாயகனாகவும் தம்மை நாயகியாகவும் பாவனை செய்து கொண்டு ஆழ்வார்கள் பாடிய பாசுரங்களை விட இயற்கையிலேயே பெண்ணான ஆண்டாளுடைய தலைவி நிலை பாசுரங்கள் மிக்க சிறப்புடையனவாக திகழ்கின்றன. பெரியாழ்வார் பெருமாளுக்கு கட்டி வைத்த மாலையை தான் அணிந்து தன்னழகு பார்த்து மகிழ்வாள். இப்படி பல நாள் நடந்து வர ஒரு நாள் இவள் செயலை கண்டுவிட்ட ஆழ்வார் ஆண்டாளை கடிந்து கொண்டார். புதிய மலர்களை பறித்து வேறு மாலை கட்டி இறைவனுக்கு அளித்து மன்னிப்பும் கேட்டார். ஆனால் இறைவன் அன்றிரவு அவரது கனவில் தோன்றி கோதை சூடிக்களைந்த மாலையின் மணத்தையே தாம் பெரிதும் விரும்புவதாக கூறினார். இதை கேட்ட பெரியாழ்வார் கண் விழித்து திகைத்து கோதையின் பெருமையை உணர்ந்து நெஞ்சுருகினார். கோதை இறைவனையே ஆண்டு விட்டதால் அவளை ஆண்டாள் என்று அழைத்தார். அன்று தொட்டு கோதை ஆண்டாள் என்னும் பெயரினையும் பெற்றாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள். மந்திரங்களை அனுசந்தானம் செய்தல். கூப்பிய கரங்களுடன் கீழே உள்ள மந்திரங்களை சொல்லிக்கொண்டு 12 இடங்களிலும் அஞ்சலி பண்ண வேண்டும். திருமேனியில் திருமண் அணிய வேண்டிய இடங்கள், திருமண்ணுக்குரிய மந்திரம், ஸ்ரீசூர்ணத்துக்குரிய மந்திரம். நெற்றி ஓம் கேசவாய நமக, ஓம் ஸ்ரீயை நமக. நாபிக்கு மேல் ஓம் நாராயணாய நமக, ஓம் அமிர்தோத்பவாயை நமக. மார்பு ஓம் மாதவாய நமக, ஓம் கமலாயை நமக. கழுத்தின் முன்புறம் ஓம் கோவிந்தாய நமக, ஓம் சந்திரசோபின்யை நமக. வலது வயிறுபுறம் ஓம் விஷ்ணவே நமக, ஓம் விஷ்ணுபத்தின்யை நமக. வலது புஜம் ஓம் மதுசூதனாய நமக, ஓம் வைஷ்ணவ்யை நமக. வலது தோள் கழுத்துக்கு கீழ் ஓம் திரிவிக்ரமாயை நமக, ஓம் வராரோகாயை நமக. இடவயிறுபுறம் ஓம் வாமனாய நமக, ஓம் ஹரிவல்லபாயை நமக. இடது புஜம் ஓம் ஸ்ரீதராய நமக, ஓம் சார்ங்கின்யை நமக. இடது தோள் கழுத்துக்கு கீழ் ஓம் ஹிருஷிகேசாய நமக, ஓம் தேவதேவியை நமக. அடிமுதுகுப்புறம் ஓம் பத்மநாபாய நமக, ஓம் மகாலட்சுமியை நமக. பிடரி ஓம் தாமோதராய நமக, ஓம் லோகசுந்தரியை நமக.
இதனை துவாதச ஊர்த்வ புன்றம் என்பர். இந்த ஊர்த்வ புன்றங்களை விடாமல் நாள்தோறும் தரித்துக் கொள்பவன்தான் ஸ்ரீ வைஷ்ணவன் ஆகிறான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.